அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய தகவல் வாஸ்து. வாஸ்து என்பது நம் குடியிருக்கும் வீட்டிலேயும் சரி அல்லது புதியதாக கட்டி குடியேறப் போகும் இடமாக இருந்தாலும் சரி, வாஸ்து என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவசியமான ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மாற்றம் பெரிய விளைவுகளை தந்துடும். அதனால் முறைப்படி ஒரு நல்ல ஜோதிடரை ஆலோசனை செய்து விட்டு, வாஸ்து நிபுணரை சந்தித்து ஆலோசனை செய்து விட்டு, புதிய கட்டிடமாக இருந்தால் அந்த மாதிரி போகணும். பழைய கட்டிடம் வாடகைக்கு போகிறவங்க நல்ல இடமான்னு பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு போகணும். இல்லாட்டின்னா வாஸ்து குறைபாடு இருந்தால் அதுக்கு இப்போ பரிகாரம் சொல்லிடுறேன். இப்போ அதுக்கு முன்னாடி பேசிக் 4 விஷயங்கள் சொல்லிடுறேன், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பயுமே குபேர மூலையில், அதாவது தென்மேற்குல குபேர மூலையில் நம்மளுக்கு பீரோ அல்லது சாமி இதெல்லாம் வர மாதிரி வைக்கலாம். சாமி ரெண்டுமே வந்து ஒன்று கிழக்கு பார்த்து வர மாதிரி வைக்கணும், இல்லை வடக்கு பார்த்து வைக்கணும். மற்ற பொருட்களை அங்கே வைக்கக்கூடாது. அதே மாதிரி இறந்தவங்க போட்டோ இருந்துச்சுன்னா தெற்கு பார்த்து வைக்கணும், வடக்கு செவுத்துல தெற்கு பார்த்து வைக்கணும். அதே மாதிரி வாயு மூலையை வந்து ஃப்ரீயாக எப்பயும் ஃப்ரீயாக விட்டுறது நல்லது. சனி மூலையில் அங்கே வாயு மூலையில தான் பாத்ரூம், லெட்டின் இதெல்லாம் வர மாதிரி பண்ணிக்கணும். அதே மாதிரி அக்னி மூலையில் அடுப்பு, கிச்சன், மற்ற சமாச்சாரங்கள், எலக்ட்ரிசிட்டி போர்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் அங்கே கொண்டு வந்துடலாம். சனி மூலையை ஃப்ரீயாக விட்டுறணும். ரெண்டாவது, முதியவர்கள் பெரியவர்கள் யாரேனும் இருந்தால் சனி மூலையில் தங்க வைக்கலாம். அதே மாதிரி மத்திய ஸ்தானத்தில் குழந்தைகள் படுத்து தூங்கலாம், கல்வி இது போன்ற செயல்களை செய்யலாம். இதுபோல் வாஸ்து குறைபாடு ஏதேனும் இருந்தால் வீட்டில் சனி சனிக்கிழமை ஒரு 16 மா இலை மடித்து உடைத்து கட்டக்கூடாது. அப்படியே நீட்ட நீட்டமாக காம்புல கயிறுல கட்டி வீட்டில் கட்டலாம். அதே மாதிரி வாஸ்து செடி அல்லது பவள மல்லி ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்று. வீட்டுக்கு நுழையிற இடத்துல வலது பக்கம் வாங்கி வச்சிருங்க. இதெல்லாம் வாஸ்து குறைபாடு இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் வாஸ்து குறைபாடை நிவர்த்தி செய்து கொடுக்கும். அது போக ஊமத்தேங்காய் ஒன்று வாங்கி அல்லது செடியில இருக்கும் நம்ம கிராமம் சைடெலாம் ஊமத்தேங்காய் எடுத்துட்டு வந்து முள்ளோட இருக்கும், முள்ளுக்காய் கத்திரிக்காய் மாதிரி, அதை நாலா கீறி நடுவில் குங்குமம் வைத்து ஒரு கற்பூரம் வச்சு இடம் மூணு வலம் மூணுன்னு 9 சுத்து சுற்றி கொண்டு போய் முச்சந்தில உடச்சி விட்டீங்கன்னா வாஸ்து குறைபாடு இருந்தாலும் சரியாகிக்கிறோம். இது எல்லாமே வாரத்தில் ஒரு நாள் சனி சனிக்கிழமை செய்கிறது வாஸ்து நிவர்த்தியை கொடுக்கும். மேலும் விவரம் ஏதேனும் தெரியணும்னா கீழே கொண்ட நம்பரை தொடர்பு கொள்வோம். வாழ்க வளமுடன். சோனைக்கற்ப நல்லோடு பத்திரங்களின் துணை. நன்றி, வணக்கம்.